அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மே பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சரியாக எட்டு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் இது நாள் வரைக்கும் கரெக்டாக துல்லியமாக அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கை எடுத்து வழங்கி கொண்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில் நாம் கொடுத்துருக்கிற அறிக்கையின்படி, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா, பதினாறு பதினேழுன்றது நம்ம கீழே கடந்த சில அறிக்கையிலே இப்போ பார்த்தா தெரியும். நம்ம வந்து மாறுபடாமல் அந்த அறிக்கையை அப்படியே நம்ம வச்சுருக்கோம் அந்த டேட்டை. தமிழகத்தில் பதிமூணு பதினான்கு தேதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழையானது பரப்பளவில் பதினாலு பதினைந்து பதினாறு தேதிகளில் கண்டிப்பாக பெரும்பான்மையான மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற சூழ்நிலையில் இன்றைக்கு அந்த மழைப்பொழிவு நல்லதொரு மழைப்பொழிவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக பொழியும். இது வந்து இப்போ இருக்கிற வானிலை அமைப்பு அப்படின்றத நம்ம பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கே பார்த்திங்கன்னா தென் உள் மாவட்டங்கள் மற்றும் அதாவது மத்திய உள்பகுதி சொல்லலாம், மதுரை சுற்று வட்டாரம் மற்றும் அந்த தேனி திண்டுக்கல் போன்ற அந்த ஒரு இடைப்பட்ட சோன்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு மழைப்பொழிவு. அடுத்து கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளில், ஈரோடு நீலகிரி மாவட்டத்தின் சில பகுதிகளில், அடுத்து வேலூர் மாவட்டத்தின் திருப்பூர் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு. நேற்று அதிகபட்சமாக சிவகங்கை மாவட்டத்தின் சிவகங்கை தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்துள்ளது. அது அடுத்தது பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஆறு ஏழு இடங்களில் மழைப்பொழிவு. டிராவலர்ஸ் பங்களா ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு, திருப்பூர் முப்பத்தி ஒன்று புள்ளி நான்கு, மானாமதுரை இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு, அடுத்து சிங்கம்புணரி பதினாறு புள்ளி ரெண்டு, இளையாங்குடி பதினாறு, திருப்பத்தூர் இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கேவும். அடுத்தபடியாக மதுரை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நேற்றைக்கே நம்ம ஊடகங்களில் ஆலங்கட்டி மழைப்பொழிவு ஏர்போர்ட்டில், அதாவது ரொம்ப கனமான மழைப்பொழிவு அப்படின்றதால அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா விமானம் வந்து சேவை பாதிக்கக்கூடிய அளவிற்காக அப்படின்ற மாதிரி இருந்தது. அறுபத்தி ஏழு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், மேட்டுப்பட்டி இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு, திருமங்கலம் இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு, உசிலம்பட்டி பதினைந்து, மேலூர் பதினொன்று பதினொன்று புள்ளி இரண்டு, சாத் சாத்தியார் பத்து. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏராளமான இடங்கள் அங்கேயும் மழைப்பொழிவு. அடுத்து ஈரோடு மாவட்டத்தின் கொடிவேரி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அதிகபட்ச மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில், அங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு. கோவையின் பில்லூர் அணைக்கட்டு மேட்டுப்பாளைய பகுதிகள் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு முப்பத்தி ஒன்று, பெரியநாயக்கன்பாளையம் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு. இன்னும் அங்கு பார்த்தீங்கன்னா வால்பாறை பகுதிகள் மற்றும் சோலையாறு சின்கோனா பகுதிகளில் அங்கேயும் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக இன்னும் கரூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் அண்ணா அதாவது அணையாபாளையம் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு அங்கேயும் பதிவாகி உள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில், நாகை மாவட்டத்தின் வேதாரண்யம் பகுதிகளில் அதிகாலை வேளையில் அப்படின்ற மாதிரி லேசானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொன்னமராவதி பகுதியில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அதிகபட்சமாக அந்த மாவட்டத்தில், அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஐ ஐந்தாறு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும். ராமநாதபுரம் மாவட்டத்தின் பரமக்குடி பகுதிகள் பத்து புள்ளி ஆறு பகுதிகளில், தங்கச்சி மடம், ஆர்எஸ் மங்கலம் போன்ற பகுதிகள் லேசான ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. சேலத்தின் உள்பகுதி ஏத்தாப்பூர் பகுதிகள், சேலத்தின் மேற்கு அதாவது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்லையும் மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. தென்காசி மாவட்டத்தின் சில இடங்களில், நீலகிரி மாவட்டத்தின் அநேகமான பரவலான இடங்களில் ஒரு லேசான முதல் மிதமான மழையாக, தேனி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, திருச்சிராப்பள்ளி பகுதிகளில் மழைப்பொழிவு, தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒரு இடங்களில் அதாவது கடம்பூர் பகுதிகளில் மட்டும் மழைப்பொழிவு, திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகளில், திருப்பத்தூர் பகுதிகள், திருப்பூர் பகுதிகள், இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கான வானிலை அமைப்பு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் இன்றைக்கு எப்படின்னு. அதாவது இப்போ கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே, அதாவது நான் வந்து ஒரு அறிக்கையில் கொடுத்துருப்போம், அந்தமானுக்கு பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாகியுள்ளது அப்படின்ற மாதிரி. அந்த சுழற்சி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் தீவுகளில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழையை தொடங்கியுள்ளது அப்படின்றது அதிகாரப்பூர்வமாக ஊடகங்களில் அறிவிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கு அந்த ஒரு மழைப்பொழிவான முன்னேற்றம் வந்து வரும் மணி நாட்களில் அப்படின்ற மாதிரி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது நமக்கு வரும் நாட்களில் தெரிஞ்சிடும். மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நில நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அது கூட இணைந்து இந்த சுழற்சியானது தான் தற்பொழுது என்ன பண்ணும், தமிழக கரை அருகே ஒட்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது, அதாவது வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கரையோர பகுதிகளில் நீடித்து நமக்கு ஒரு நல்லதொரு மழைப்பொழிவை தெற்கிலிருந்து வரக்கூடிய, அதாவது நீராவி காற்றின் ஏற்றமானது தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு மேற்கு காற்று மற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அப்படின்ற மாதிரி கிழக்கு காற்றின் உள்ளீடாக நல்லதொரு மழைப்பொழிவு இந்த கோடை காலத்தில் அமையும் என நம்ம கடந்த சில அறிக்கையிலிருந்து அவ்வப்பொழுது சொல்லி வருகிறோம். அதாவது பதினைந்து தேதிக்கு பிறகாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து தேதி வரைக்குமே நல்லதொரு மழை வாய்ப்பாக தெரிகிறது, பிரகாசமான வாய்ப்பு. அப்போது இந்த தேதியும் தாண்டி இன்னும் ஒரு மூன்று நாட்கள் ஐந்து நாட்களுக்கு எக்ஸ்டென்ஷன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இந்த இந்த மழைப்பொழிவு நான் அதாவது ரொம்ப அதாவது இதுவரை எதிர்பார்க்காத ஒரு கூடிய ஒரு மழைப்பொழிவாக என்னடா இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு வானிலை அமைப்பை வந்து சாதக சூழ்நிலையாக உருவாகி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கான மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு காலை வெப்ப உயர்வுக்கு பின்பாக அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உள்பகுதிகளில் வந்து நேற்றை போலவே, அதாவது விருதுநகர் மாவட்டத்தின் மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளில் உள்பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் ஆங்காங்கே தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தொடங்கும் மழைப்பொழிவு, குறிப்பாக இன்றைக்கு தெற்கு கர்நாடகா மற்றும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு இன்றைக்கு. இந்த மழைப்பொழிவு என்ன பண்ணும்னா மேற்கிலிருந்து கிழக்காக அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து கடலோரத்தில் நல்ல ஒரு கனமழை முதல் மிக கனமழைக்கான ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக நமக்கு இன்றைக்கு தலைநகரின் சென்னைக்கு இன்றைக்கு ஒரு நல்ல மழை வாய்ப்பு அப்படின்ற நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பதினாலு பதினைந்து தேதிகளில் நமக்கு அப்படின்ற மாதிரி வட மாவட்டங்களை ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி ஒதுக்கிய சூழ்நிலை இருந்தாலும் இன்றைக்கு அந்த வாய்ப்பு முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு இன்றைக்கு வந்து சென்னைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்றைக்கு நல்லதொரு மழைப்பொழிவு ந நள்ளிரவு வேளையில் நமக்கு வந்து கடலோர மாவட்டங்களில் வந்து குவிய செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்றைக்கு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், இப்படி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள், கடலூர் மாவட்டங்கள் சில பகுதிகள், புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம் மத்திய உள்பகுதிகளிலும் நல்ல ஒரு மழைப்பொழிவு, இப்படி சேலம், கரூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டங்கள், இப்படி பல மாவட்டங்களில் இன்றைக்கான மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இன்றைய வானிலை அமைப்பு காட்டுகிறது. கண்டிப்பாக இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களிலும் பத்து பரப்பளவில் அதிகரித்து காணப்படும். இந்த நிகழ்வு வந்து நம்ம ஒட்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதோட தாக்கமானது கண்டினியூஸ் ரெயின்ஃபாலாக கூட ஒரு உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் நீடித்து நின்று பெய்ய மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி.
அது அடுத்தடுத்த நாட்களில் அது எந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம அதை பார்த்து நம்ம கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம குடி குறிப்பிட்ட அந்த நாட்களில் சொன்ன அந்த மழைப்பொழிவு அப்படின்றது இன்றிலிருந்து தொடங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேற்று முன்தினம் அதுக்கு முன்தினம் மழை பொழிந்துள்ளது. அதாவது ஒதுக்கக்கூடிய ஒரு இடங்கள் இருந்ததால் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா என்னடா இவங்கெல்லாம் செய்தியில் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, அந்த நியூஸ்லையும் சரி இன்னும் சில பிற ஊடகங்கள்லையும் மழை வருது மழை வருதுன்றாங்க, பூச்சாண்டி காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சாலும் அது வந்து வருத்தத்தக்க ஒரு விஷயம். வராத இடங்களுக்கு, ஆனால் பெய்யக்கூடிய ஒரு இடங்களில் வலுத்து பெய்து கொண்டு தான் இருக்கிறது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. கண்டிப்பாக நம்ம பகுதி வராத பகுதிகளுக்கும் இன்றையிலிருந்து மழைப்பொழிவு இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்து நம்ம வந்து அதாவது விவசாயத்தை சார்ந்தவர்களுக்கு அவங்க தான் வந்து தண்ணி சில இடங்கள்ல இல்லாதவங்க கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்னும் சில ப அந்த இதர பணிகள் இருப்பவர்களுக்கும் நம்ம எச்சரித்துள்ளோம். அதாவது பதினைந்து தேதிக்கு மேலாக எதையாக இருந்தாலும் அந்த பணிகளை பார்த்து மேற்கொள்ள வேணும், அறிக்கையை பார்த்துட்டு என்னென்ன ஒரு பணிகளை மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்கோம் நம்ம அதையும். ஸோ அறுவடை பணிக்கு தயாராக இருக்கும் சரி, அறுவடை பண்ணி நம்ம காய வைக்கிற உலர்த்தும் பணிகள் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இன்று முதல் மாலை இரவு விடுமழை தீவிர பகுதியாக பரவலான மாவட்டங்களில் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த நான் பணிகளை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டேன். ஸோ வெப்பமானது பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக நூறு டிகிரி செல்சியஸ், அதாவது ஒரு நாட்கள் நூறு டிகிரி செல்சியஸ் தாண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னா அதே மாதிரி நல்லது ஒரு அதாவது நல்ல கனமான வே மழைன்னு சொல்கிற மாதிரி இப்போ வெயில் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து வாங்கக்கூடிய ஒரு வெயில் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரியான வெயில் மண்டையை பிளக்கக்கூடிய ஒரு வெயில் இருந்தது. இந்த வெயிலும் பார்த்திங்கன்னா படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் இந்த மழைப்பொழிவின் தீவிரம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றதால தென்மேற்கு பருவமழை கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா வலுத்து பெய்யும். அப்போது அதனுடைய தாக்கமானது மேற்கு மாவட்டங்களுக்கும் தாண்டி சேலத்தின் மேற்கு கிழக்கு, அதாவது அந்த தாண்டிலாம் நமக்கே அது கள்ளக்குறிச்சியை ஒட்டி மேற்கு பகுதிகள் வரைக்குமே அதோட சாரல் துளி அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ எல்லா மேற்கு மாவட்டத்தையும் கம்பேர் பண்ணணும். நீலகிரி முதல் கன்னியாகுமரி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களுக்கு அப்போ எந்த மாதிரியான ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்றது கன்னியா அதாவது தொடக்கம் முதலே கேரள பகுதிகளுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அதாவது ம மழைப்பொழிவு கனத்த மழை அப்படின்ற மாதிரி கன்னியாகுமரி முதல் இப்படி அதாவது கேரளாவின் சில பகுதிகள் தெற்கு பகுதிகள் முதல் குஜராத் பகுதிகள் வரைக்குமே நல்லதொரு மழைப்பொழிவு அங்கே அப்படி அமையப்பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ கேரளாவில் வலுத்து மழை பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த குளிர்ச்சியான சீதோஷ நிலை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் நிலவக்கூடிய ஒரு காரணம். ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெயில் வந்து அந்தளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்காது. இனி வரும் நாட்களில் வெப்பமானது குறைந்து காணப்படும். ஸோ இன்றைக்கான மழை பொழிவும் அறிவித்து விட்டோம். மத்திய உள்பகுதிகளில் குவிய போகிறது. கடலோர மாவட்டங்கள் நள்ளிரவில் வந்து வெளுத்து வாங்க போகிறதுன்னு சொல்லலாம். இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மாவட்டங்களில் காற்று பகுதிகளுக்கு மட்டும் ஒரு சவாலான பகுதியை நம்ம சொல்லியிருக்கோம். அதையும் நம்ம அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இன்றைக்கு மழைப்பொழிவு இந்தந்த இடங்கள்லன்னு குறித்தாச்சு. நாம் கொடுத்துட்ருக்க அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் கரெக்டாக தான் போயிட்டுருக்க நம்பிக்கையோடு அந்த பதிவை நம்ம வந்து செய்கிறோம். வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி.